அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஹாஜா, அபுதாபிலேருந்து பேசுகிறேன். சமீபத்தில் ஒரு பயான் கேட்டேன். ஒரு ஹஸ்ரத் பயான் பண்ணாங்க. அந்த பயானுடைய சாராம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்விடத்தில் நம்ம வந்து எப்படி நம்ம துவா செய்கிறோமோ, யாரெல்லாம் முழுசாக அல்லாஹ்வை நம்பி யார் துவா செய்கிறாங்களோ அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் கொடுக்க மாட்டான், அல்லாஹ்வுடைய தகுதிக்கு தான் கொடுப்பான். அல்லாஹ்வுடைய தகுதி என்னவோ அதுதான் அவனுக்கு கொடுப்பான். அடியானு கேட்குற தகுதிக்கு அடியானுடைய தகுதிக்கு அவன் கேட்பான், ஆனால் அல்லாஹ்வுடைய தகுதிக்கு அவன் கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சம்பவம் சொல்கிறாங்க. என்ன சம்பவம்னு சொன்னால், ஃபரௌனுடைய மனைவி ஆயிஷா நாயகி அவங்க வந்து மூசா நபியை வந்து புரிஞ்சு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுனால அந்த அரண்மனையை விட்டு வெளியேற்றப்படுறாங்க. ஃபரௌன் என்ன பண்ணுறான், ஆயிஷா நாயகி அம்மா வந்து வெளியேற்றுறான். அப்போ வெளியில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா துவா செய்கிறாங்க அல்லாட்ட, யாரெல்லாம் என்னை அரண்மனை விட்டு வெளியாக்கிட்டான், நீ வந்து எனக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டு ரப்பு அப்படின்னு சொல்லிட்டு துவா செய்கிறாங்க. அதே சம்பவம் இன்னொரு சம்பவம் சொல்லி காட்டுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி கதிஜா நாயகி இறந்து போகும் தருவாயில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னா, கதிஜா நாயகத்திட்ட, கதிஜா நாயகமே சொர்க்கத்தில் போய் ஆயிஷா நாயகிக்கு என்னோடய சலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரெண்டு சம்பவம் சொல்லி காட்டுறாங்க ஹஜரத் பயானில். ஆயிஷா நாயகி வந்து அவங்களோட தகுதிக்கு ஒரு ஒரு அரண்மனை கட்டு கேட்டாங்க அல்லாட்ட சொர்க்கத்தில். ஆனால் அல்லாஹ் கொடுத்ததும் ரசூல்லா வந்து கணவனாகக்கூடிய தகுதி, கணவனாக அல்லாஹ் வந்து சொர்க்கத்தில் அவங்களுக்கு கொடுக்குறான். இதுதான் அல்லாஹ். சாரி, இதுதான் இந்த பயானுடைய சாராம்சம் இதுதான். இது வந்து எப்படி இது வந்து அல்லாஹ் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வஹி மூலம் அறிவிச்சானா, இல்லை ரசூல்லாவுக்கு வந்து இந்த விஷயம் எப்படி ஆயிஷா நாயகி வந்து எப்படி திருமணம் முடிப்பாங்க சொர்க்கத்தில், இதை பற்றி குர்ஆனில் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இந்த விஷயத்தை வந்து சொன்னாங்க என்பது வந்து விளக்கம் தேவை. இதுக்கு கொஞ்சம் விரிவான விளக்கம் தந்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அபுதாபியிலிருந்து ஹாஜாங்கிற சகோதரர் வந்து கேட்குறார். இவர் என்ன கேட்குறாருன்னா, ஒரு கேள்வியாக இருந்தாலும் அந்த ஒரு கேள்விக்குள்ளே நிறைய கேள்விகள் வருது. ஒரு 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 சம்பவத்தை ஒரு ஆலிம் செய்த பயானை வைத்து அந்த கேள்வி கேட்குறார். அந்த பயானில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அனைத்தைக்கும் பதில் சொல்ல வேண்டிய பல கேள்விகளுக்குரிய பதிலை கொண்ட ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதில் என்னென்ன கேள்வி வருதுன்னு கேட்டால், ஆரம்பத்தில் அந்த ஆலிம் வந்து பயான் செஞ்சாராம். என்ன செஞ்சாருன்னு கேட்டால், அல்லாஹுக்குன்னு ஒரு தகுதி இருக்கிறது, நமக்குன்னு ஒரு தகுதி இருக்கிறது. நம்ம தகுதிக்கு உட்பட்டு நம்ம கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் வந்து நம்ம தகுதிக்கு தரமாட்டான், அவன் தகுதிக்கு தகுந்தவாறு அல்லாஹ் தருவான் அப்படிங்கிறது ஒரு பேசிக்காக முதல் சொல்கிறார்.
இந்த பேசிக்கு வந்து கரெக்டு தான். அல்லாஹ் வந்து நம்ம தகுதிக்கு நம்ம அளவுக்குலாம் தர்றது இல்லை, எல்லாம் 1க்கு 10 1க்கு 700 தானே தர்றான். இது வந்து அடிப்படையான விஷயம், இதுக்கு யாரும் மாற்றுக்கிறது கிடையாது. இந்த கொள்கை வந்து இஸ்லாத்தில் உள்ள ஒரு கொள்கை தான். நம்ம கேட்க தெரியாது, நம்ம ஒன்று கேட்போம், அதை விட பிரம்மாண்டமாக அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு தருவான் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. நம்ம ஒரு தர்மம் செய்தோம் என்றால் 1க்கு 1 கிடைக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். இதுக்கு என்ன மதிப்பு தரணுமோ அதை தருவான்னு நம்ம எதிர்பார்ப்போம். அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால் அப்படி தரமாட்டான். ஒரு தானியத்தை உதாரணம் காட்டி தானியத்தை முளைக்க செய்கிறீங்க, அது வந்து 7 கதிர்களை முளைக்க செய்கிறது. ஒவ்வொரு கதிர்கள்லையும் 100 100 நெல்மணிகள் இருக்கிறது, மொத்தம் 700 ஆகிவிட்டது. இப்படி கொடுப்பான் அல்லாஹ், நாடியவர்களுக்கு இதுக்கு மேலேயும் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அந்த குரான்ல என்ன செய்கிறான், கமசலி சும்புலத்தின் அம்பத்தத்து சபா சனாபிலா ஃபீ குல்லி சும்புலத்தின் மேத்து ஹப்பா அல்லாஹ் யுலாயிஃபு லிமன் யஷா அப்படின்னு அல்லாஹ் குரான்ல சொல்லி காட்டுறான். இதெல்லாம் இருக்கிறது. ஒரு தர்மம் செஞ்சார்னு சொன்னால் அல்லாஹ் தன்னுடைய வழக்கரத்தால் அதை பெற்றுக்கொண்டு, நீங்கள் ஒட்டக குட்டியை எப்படி ஆர்வத்தோடு வளர்த்து பெரிய ஒட்டகமாக்குவீர்களோ அந்த மாதிரி அல்லாஹ் என்ன செய்வான், அதை பெருசாக ஆக்குவான். அப்படி எல்லாம் என்ன இருக்கிறது, உஹது மலை அளவுக்கு ஆக்கி விடுவான் என்றெல்லாம் ஹதீஸுகள் இருக்கிறது. அதனால முதல்ல நீ இந்த ஆலிம் சொன்ன விஷயங்கள் நீ சொல்லக்கூடிய அந்த விஷயத்திற்கு இந்த மாதிரி கட்டுக்கதைகளை ஆதாரமாக காட்டாமல் இந்த வசனங்களை காட்டியிருக்கலாம். குர்ஆன்ல தெளிவாக சொல்லப்பட்ட எவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது, ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களில் எவ்வளோ இருக்கிறது. அந்த பேசிக்கு சரிதான். நம்ம ஒன்று கேட்போம், அல்லாஹ் வந்து நம்ம கேட்க தெரியாமல் கேட்க கூட நமக்கு தெரியாது. அல்லாஹ் என்ன செய்வான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தப்பு செஞ்சவனை கூட எப்படி மன்னிப்பு கேட்கணும்னு அவன் தான் கற்றுக் கொடுக்குறான். அதனால எல்லாமே அல்லாஹ் வந்து நமக்கு அவனுடைய தகுதிக்கு தகுந்தவாறு தான் செய்வான். அதான் அல்லாங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அந்த சாப்டர் வரைக்கும் கரெக்டாக சொல்லிட்டார். அதுக்கு உதாரணம் என்ன காட்டுறாருன்னு கேட்டால், ஃபிரௌனுடைய மனைவி ஆயிஷாங்கிறீங்க, ஆயிஷா இல்லை ஆசியா. ஆயிஷாங்கிறது ரசூல்லாவுடைய மனைவி, ஃபிரௌனுடைய மனைவி வந்து ஆசியா. சீனா முதல்ல, ஆயிஷாவில் வந்து ஆவண்ணா ஈனா முதல்ல, சாவண்ணா பின்னாடி, அதுபோல் ஷீன், அது 3 புள்ளி வச்ச ஷீன். இது வந்து ஆசியான்னு சொல்லணும். நீங்கள் கேள்வி கேட்டவங்க அவர் கரெக்டாக சொல்லியிருப்பார், நீங்கள் அது ஆயிஷான்னு சொல்கிறீங்க. அவங்க பேர் ஆயிஷா கிடையாது, ஆசியா. அப்போ ஃபிரௌனுடைய மனைவி வந்து ஆசியான்னு இருந்தாங்க. ஆசியாண்டு ஹதீஸில் இருக்குது, குரானில் ஃபிரௌனுடைய மனைவி மட்டும்தான் இருக்கிறது, பேர் சொல்லப்படலை. அந்த ஃபிரௌனுடைய மனைவி என்ன செய்கிறாங்கன்னா, அவ்வளோ பெரிய வசதி வாய்ப்போட அரண்மனையில் வாழ்ந்திருந்தால் கூட தன்னுடைய கணவன் வந்து தப்பான கொள்கையில் இருக்கிறாரு, தன்னை கடவுள்னு சொல்கிறாரு, சரியில்லை, மூசா சொல்கிறதான் சரி என்று சொல்லி நம்பி மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த இறைவனை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்றுக்கொண்டு கொஞ்ச நாளைக்கு மறைவாக வச்சிருப்பார்கள். பிறகு வெளிப்படையாக சொன்ன பிறகு கணவனால் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு கொடுமைக்கு ஆளாகிறாங்க. அத்தனையும் சகிச்சுக்கிட்டு மாற மாட்டேன்ட்டாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, அப்படி கேட்குறாங்க, ரப்பி பின்னிலி இந்த பைத்தன் பில் ஜன்னா, இறைவா எனக்கு ஒரு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கொடு என்று பிரார்த்தனை செய்கிறாங்க. உன் அஜினி மின் ஃபிரௌன அமளிகி, ஃபிரௌனிடமிருந்தும் அவனுடைய சித்திரவதையிலிருந்து என்னை காப்பாற்று. உன் அஜினி மினல் கௌமில் ஆலிமீன், இந்த அநியாயக்கார கூட்டத்திலிருந்து என்னை காப்பாற்று என்று அவங்க துவா செஞ்சாங்க. இது குர்ஆனில் இருக்குது. அவர் சொன்ன விஷயத்தில் இதுவும் இருக்குது. ஃபிரௌனுடைய மனைவி அல்லாஹ்விடத்தில் தனக்கு ஒரு மாளிகை கேட்டார்கள்னு சொல்லியிருக்கிறார்ல, அது வரைக்கும் ஓகே, அப்படி தான் இருக்கிறது. அவங்க கேட்ட மாளிகை வந்து என்ன மாதிரி மனிதனுடைய மாளிகையை பார்த்தானே கேட்பாங்க. அல்லாஹ் கொடுக்குற மாளிகை அதோட பெருசாக இருக்கும்னு சொல்லிட்டு போயிடலாம். ஒரு மாளிகைன்னு கேட்குறாங்க, மாளிகைன்னு நம்ம கேட்டால் எதை மாளிகைன்னு வச்சுருப்போம், இந்த நாட்டில் உள்ள மாளிகையெல்லாம் பார்த்துருப்போம், அப்படி தான் நான் இருக்கும்னு நினச்சிட்டு கேட்போம். அல்ல அப்படியே தருவான். அவனுடைய மாளிகைகள் வந்து தாறுமாறாக இருக்கும், இதை விட பல மடங்கு உயர்வாக சிறப்பாக பெரிதாக இருக்கும். அதனால வந்து அந்த அம்மா கேட்டாங்க, அல்லாஹ்கிட்ட வந்து அதை விட சிறந்த மாளிகையை கொடுப்பான் என்று ஆதாரமே நேரடி ஆதாரம் இல்லாட்ட கூட பொதுவான அடிப்படையில் அது சொல்லலாம். அல்லாஹ் அப்படி தான் கொடுப்பான்னு சொல்லிடலாம். இந்த துவா செஞ்சது வரைக்கும் அதுவும் உண்மை, அந்த அடிப்படை கொள்கையும் உண்மை. ஃபிரௌனுடைய மனைவி துவா செஞ்சாங்கன்னு வருத அதுவும் உண்மை. அது பொய் எங்கே வருதுன்னு கேட்டால், பொய்ன்னா தவறான ஹதீஸுகள், ஹதீஸ் என்ற பெயரில் தவறாக சொல்லப்பட்ட ஹதீஸுகளில் வச்சு அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ரசூல்லா வந்து ஃபிரௌனுடைய மனைவியை மறுமையில் திருமணம் பண்ணுவார்கள் அப்படின்னு இருக்குதான். அல்லாஹ் என்ன செஞ்சாலும், நீ மாளிகை தானே கேட்ட, உனக்கு நபிகள் நாயகத்தை உனக்கு புருஷனாக்கிட்டேன் அப்படின்னு அல்லாஹ் கொடுப்பான். அவங்க கேட்டது என்ன, அல்லாஹ் கொடுத்தது என்ன பார்த்தீர்களா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது தவறு. அது மாதிரி உள்ள செய்திக்கு வந்து அது ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் கிடையாது, பலவீனமான ஹதீஸ் இருக்குது. அது ஒரு விஷயத்தை வச்சுக்கணும். அப்போ என்னென்னு கேட்டால், அதில் என்ன வருதுன்னு கேட்டால், அவங்க சொல்லக்கூடியது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜாட்ட போகிறாங்க. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அது ஹயாத்தோடு இருக்கிற ஒரு காலத்தில் இருக்குது. அப்போ ஹதீஜா நாயகி வந்து மரண வேளையில் இருக்கிறாங்க, மௌத்துடைய வேளையில் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து இருக்கும்போது ரசூல்லா சொல்கிறாங்க, நீ வந்து ஹதீஜாவே ரொம்ப கஷ்டப்படுற, இந்த கஷ்டத்தினை அல்லாஹ் வந்து உனக்கு நன்மையை தருவான், அதனால நீ என்ன செய்யணுன்னு கேட்டால், அல்லாஹ் வந்து எனக்கு உன்னோட சேர்த்து ஃபிரௌனுடைய மனைவி ரெண்டு பேரை, மரியம பின் இம்ரான், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும், ஈசா நபி தாயார் இருக்குல்ல அவங்களையும், இப்போ குல்சூம் உக்த மூசா, மூசாவுடைய சகோதரி குல்சூம், மூசாவுடைய சகோதரின்னா அவங்க தான் அந்த மூசா நபியத்துக்கு கடலில் போட்டவுடனே அரண்மனையில் போய் உங்களுக்கு ஒரு ஆளை நான் கூட்டிகிட்டு வரணுமா பால் கொடுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சகோதரி குல்சூம் அவர்களையும், ஆசியா இம்ராத் ஃபிரௌன், ஃபிரௌன் மனைவியாக ஆசியாவையும் அல்லாஹ் எனக்கு வந்து உங்களை திருமணம் செய்வான், செய்து தருவான் என்பதை நீ தெரிந்து கொண்டு என்ன செய்கிறாங்க அப்போ சொல்கிறாங்க. அப்போ வந்து ஹதிஜா நாயகி சொல்கிறாங்க, அப்போ நல்ல புள்ள குட்டியோட சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க என்று இந்த ஹதீஸு இருக்கிறது. இது வந்து எங்கே இருக்குது? தப்ரானியுடைய கபீரில் இருக்கிறது. அதே மாதிரி வேறு சில நூல்கள்லையும் இருக்கிறது. எல்லா நூல்கள்லையுமே அது எதுலலாம் இருக்குன்னு கேட்டால், தாரிக் திமிஷ்கில் இருக்கிறது, அபூ நுஐம் அவருடைய மோஜமு சஹாபாவில் இருக்குது, இப்னு ஜவுசியுடைய அல் முன்தலம் ஃபி தாரிகில் இருக்கிறது. இது மாதிரி பல நூல்களில் இது இருக்கிறது. இதில் என்ன கவனிக்கணும்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மறுமையில் ஃபிரௌனுடைய மனைவியை கல்யாணம் பண்ணுவாங்க, குல்சூம் என்ற மூசாவின் சகோதரியை திருமணம் செய்வார்கள், ஃபிரௌனுடைய மனைவி ஆசியாவை திருமணம் செய்வார்கள். இந்த ஹதீஸ் இருக்குல்ல, இந்த செய்தியை அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டால் இப்னு அபி ரவ்வாத் அப்படிங்கிறவர் அறிவிக்கிறார். இவர் வந்து என்னன்னு கேட்டால், இவர் இதை சொல்கிறார் இல்லையா, சொல்லக்கூடியவர் ரசூல்லா வந்து ஹதீஜா நாயகி வீட்டுக்கு போனாங்கங்கிறார். ஹதீஜா நாயகி வீட்டுக்கு போனாங்கன்னு சொல்வதை யார் அறிவிக்கணும்? சஹாபி தான் அறிவிக்கணும். ஹதீஜா நாயகி வீட்டுக்கு ரசூல்லா போனாங்கன்னா அதை பார்த்து யார் பார்த்துருக்க முடியும்? நபித்தோழர் பார்த்துருக்க முடியும். நபிகள் நாயகம் காலத்தில் வாழ்ந்த ஒருவர் தான் இதை பார்க்க முடியும். இவர் வாழ்ந்தவரான்னு கேட்டால் இவர் சஹாபியே இல்லை. இதை அறிவிக்கிற அறிவிப்பாளரை யாருன்னு கேட்டால் இப்னு அபி ரவ்வாத். இவர் தாபியில் உள்ளவர். தாபின்னா சஹாபாக்களுக்கு அடுத்த தலைமுறையில் உள்ளவர். இப்படிப்பட்டவர் என்ன செய்கிறாருன்னா, நம்ம ரசூல்லா போனதை பார்த்துட்டு இருந்த மாதிரி ஹதீஜா நாயகி வீட்டில் போனாங்கங்கிறார். வீட்டில் போனாங்கன்னு சொன்னது மட்டும் பத்தாது, வீட்டுக்கு உள்ளே என்ன பேசினார்கள் என்பதெல்லாம் அறிவதாக இருந்தால் அந்த குடும்பத்துக்கு இன்னும் ரொம்ப நெருக்கமானதாக இருந்திருக்கணும். எல்லார் வீட்டுக்கும் நுழைஞ்சிட முடியுமா? ஒரு வீட்டில் போய் நுழைய முடியாது. அப்போ இந்த சம்பவத்தில் என்ன வருதுன்னு கேட்டால், ரசூல்லா அவர் வீட்டுக்கு போகிறாங்க, மனைவி வீட்டுக்கு போகிறாங்க, மனைவி மரண வேலையில் இருக்கிறாங்க, அந்த நேரத்தில் இதெல்லாம் ரசூல்லா பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒருவர் சொல்ல வேண்டுமாக இருந்தால் அவர் நபிகள் நாயகத்தை சந்தித்தவராக இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் ஹதீஜா நாயகி மரணம் என்பது மக்காவுடைய காலத்தில் உள்ள ஆரம்ப காலத்துடைய விஷயம். அதை வந்து மதீனாவில் உள்ள சகாபாக்கள் அறிவித்தா கூட அதை ஏற்றுக்கிற முடியாது. அது போய் அவங்க ஏதாவது சகாபிட்ட கேட்டிருந்தாங்கன்னு ஒரு சோர்ஸ் இருந்தால் தான் அறிவிக்க முடியும். அப்போ சகாபாக்களே இதை அறிவித்தா கூட இந்த சம்பவத்தை வந்து எப்படி இவர் அறிவிப்பார் என்கிற கேள்வியெல்லாம் அதில் வரும். ஏன்னா சஹாபினா யார் அறிவிக்கலாம்? மக்காவை சேர்ந்தவராகவும் ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை தழுவுனாங்களே அப்படிப்பட்டவர்கள் அறிவித்தால்தான் அது இந்த ஹதீஜா நாயகியோட சம்பந்தப்பட்ட செய்தியெல்லாம் ஏற்றுக்கிற முடியும். அதனால் இதை அறிவிக்கிற ஆளை யாருன்னு கேட்டால் இப்னு அபி ரவ்வாதுங்கிறவர் அறிவிக்கிறார். ரசூல்லா வந்து மனைவி ஹதீஜா நாயகி பார்த்து இதை சொன்னாங்க. அப்போ இது அடிபட்டு போச்சு. இதனால இந்த ஹதீஸ் வந்து இது வந்து தவறான, ஆத்தன்டிக்கான ஹதீஸ் கிடையாது. இதை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது போக அவர் சொன்னதாக இந்த இப்னு அபி ரவ்வாத் என்பவர் சொன்னதாக யஅலாங்கிற ஒருத்தர் அறிவிக்கிறார். அவர் சொன்னதாக முகமது பின் ஹசன்கிறவர் அறிவிக்கிறார். அவர் யாருன்னு கேட்டால் பலவீனமான ஆள், சரியான யாவு சக்தி இல்லாமல் பலவீனம் என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு ஆள், ஆத்தன்டிக்கான ஒரு ஆள் கிடையாது. அப்போ முதல் ரெண்டு பலவீனம் இருக்குது. ஒன்று வந்து இதை அறிவிக்கிறவர் சஹாபி கிடையாது. ரெண்டாவது இவர்கிட்டேருந்து கேட்டவர்கிட்ட கேட்டவர் இருக்கார்ல, அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பலவீனமான ஆளாக இருக்கார். அப்போ இதில் ரெண்டு விஷயத்தை வச்சு பார்க்கும் பொழுது இந்த மூணு பேரையும் ரசூல்லா திருமணம் செய்வார்கள் என்று சொல்வது ஆத்தண்டிக்கான செய்திலாம் கிடையாது. யார் ரசூலுல்லாஹ்வுக்கு துன்யாவில் மனைவியாக இருந்தாங்களோ அவங்க ஆகிரத்தில் அவங்க மனைவியாக இருப்பாங்க என்பதற்கு ஆதாரங்கள் இருக்குது, அது உண்டு. யார் இந்த உலகத்தில் ஹதிஜா நாயகியில் இருந்து ஆயிஷாவிலேருந்து எல்லாரும் என்ன செய்வாங்க, மனைவியாக இருப்பார்கள் என்பதற்கு ஆதாரம் இருக்கே தவிர, இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை திருமணம் பண்ணுவாங்க, அப்புறம் வந்து ஆசியாவை திருமணம் பண்ணுவாங்க, அப்புறம் குல்சூமை உகுத்து மூசாவுடைய சகோதரியை திருமணம் பண்ணுவாங்க என்றெல்லாம் சொன்னால் இந்த ஹதீஸு, இது மாதிரியான ஹதீஸுகள் தான் சான்றாக இருக்கிறது. இது வந்து பலவீனமான ஒரு செய்தி. இது ஒரு விஷயமாச்சா. அடுத்து என்னென்னு கேட்டால், இந்த செய்தியில் இன்னொரு பிழையும் இருக்குது. இது ஹதீஸாக இருக்க முடியாது. இது பலவீனத்துக்கு நம்ம சொல்கிறோம், இது பலவீனம் கிடையாது, இட்டுக்கட்டப்பட்டது. ஏன்னு கேட்டால் இதில் உள்ள வாசகம் வந்து இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்ன்னு காட்டுகிறது நல்லாவே. இஸ்லாமிய அடிப்படைக்கு மாத்தமான ஒரு மெசேஜ் இதுக்குள்ளே இருக்கிறது. என்ன இருக்கிறது? இப்போ நம்ம சொர்க்கத்துக்கு போயிட்டோம், சொர்க்கவாசின்னு தீர்ப்பளித்த பிறகு அங்கே புள்ள குட்டிலாம் உண்டா? சொர்க்கத்தில் புள்ள பருவமாங்கிறான் இல்லை. அப்போ சொர்க்கத்தில் சந்தோஷமாக ஜாலியாக இருக்கலாமே தவிர சொர்க்கத்தில் வந்து கற்பமாகறது, பிரசவிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் என்ன இல்லை, அது வந்து கிடையாதுங்கிறது பேசிக்கான ஒரு நம்பிக்கை. இதில் ஹதியா நாயிட்டு சொன்னோன்னு என்ன சொல்கிறாங்கன்னா, பிர்ரிபாய் உல் பனியின், நல்லா செழிப்போடவும் ஆம்பளை பிள்ளையில பெற்று நல்லா வாழுங்கன்னு சொன்னாங்களாம். எங்கே அங்கே போய் நீங்கள் போய் மறுமையில் போய் கல்யாணம் பண்ணிட்டு ஆம்பளை பிள்ளையா பெற்று போடுங்கன்னு சொன்னாங்களாம். அந்த மாதிரி இந்த பிர்ரிஃபாய் உல் பனிங்கிறது அறியாமை காலத்து மக்கள் திருமணத்தில் வாழ்த்தக்கூடியது. அந்த வாழ்த்தையை ஒழிச்சிட்டு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாரக்கல்லா சொல்லி தந்தாங்க. அந்த அறியாமை காலத்துடைய வாழ்த்து முறையும் அதில் இருக்கிறது. என்ன ஆம்பளை பிள்ளை தான் வேணுங்கிறான்ல, நம்ம ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை ரெண்டு சமம்ங்கிறது இஸ்லாத்தினுடைய பேசிக்கு. அதை உடைக்கிற மாதிரி நல்ல ஆம்பளை பிள்ளையா பெறுங்கன்னு சொல்கிறது வந்து இது வந்து இஸ்லாமிய வாழ்த்து முறை இல்லை. ஹதிஜா நாய் இப்படி சொன்னாங்களாம் ரசூல்லாட்ட. அப்போ ரசூல்லா ஏற்று சும்மா இருந்திருப்பாங்களா? அங்கே ஏது புள்ளன்னு கேட்டிருக்க மாட்டாங்க, அங்கே என்ன புள்ள குட்டின்னு கேட்டிருக்க மாட்டா இல்லையா? அப்போ அந்த புள்ள குட்டியோட பெற்று அது ஆம்பளை பிள்ளையா பெற்று போடுங்கன்னு சொன்னால் இப்படி ஹதிஜா நாயை சொல்லுவாங்களா? ஹதிஜா நாயை கூட சொல்லலாம். ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு அப்போ தான் இஸ்லாமிய அடிப்படையை வந்து வந்த நேரம் அவங்களுக்கு புரியாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் ரசூல்லாட்டு தானே சொல்கிறாங்க. அதை ரசூல்லா கவுண்டர் பண்ணியிருப்பாங்கல்ல, நீ என்ன பேசுகிற, சொர்க்கத்தில் ஏதா பிள்ளைக்கெல்லாம் என்ன வேலை இருக்குன்னு கேட்டிருப்பாங்களா இல்லையா? அதனால இதனுடைய கருத்தை வச்சு பார்த்தா பயங்கர கட்டுக்கதை இது. ஏன்னு கேட்டால் சொர்க்கத்தை பற்றி எப்படி நம்பணுமோ ஆகிரத்தை நம்பணுமோ அதெல்லாம் அடங்கிறது. சொர்க்கத்தை எந்த மாதிரி நம்பணுமோ அந்த மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும், நம்ப வேண்டும். அது ஒரு முக்கியமான விஷயம். அது போக இந்த ஆம்பளை பிள்ளை தான் வேணுங்கிற மாதிரியான கான்செப்ட் மக்கா காஃபிட்ட இருக்க போய் அந்த மாதிரி வாழ்த்தை இவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதை ரசூல்லா ஒழிச்சிட்டு நினைஞ்சாங்க. ஏன் உங்க ஆம்பளை பிள்ளை ஏன் என்ன பொம்பளை பிள்ளைய வெறுக்கிறீங்க, பொம்பளை பிள்ளை நற்செய்தி சொல்லப்பட்டால் மூஞ்செல்லாம் கருத்து போய் விடுகிறது, ஏன்டா அந்த மாதிரி நடக்கிறீங்க, நல்லா கண்டித்து இந்த ஒரு தன்மையினால தான் பிள்ளைய புதைச்சானுவோம். ஆம்பளை பிள்ளை தான் புள்ள, பொம்பளை புள்ளைன்னா கொன்றுணும். அப்படி ஒரு சமுதாயத்தில் இருந்து அந்த நம்பிக்கை இருந்த மக்களை மாற்றிட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மூட நம்பிக்கையான ஒரு பிரார்த்தனையை திருமணத்திற்கு வாழ்த்தாக ஹதிஜா நாயகி சொன்னார்கள் என்று இந்த கதையில் சொல்லப்படுகிறது. அப்போ இது வந்து இது பொய்யான, தபரானியில் இருந்தாலும் சரி, தாரிக் கபீரில் இருந்தாலும் சரி, தாரிக் திஸ்மிஸ்கில் இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து பொய்யான செய்தி. அந்த அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மரியம்மை கல்யாணம் பண்ணுவாங்க, ஆசியாவை கல்யாணம் பண்ணுவாங்க என்பதெல்லாம் நாங்கள்லாம் சின்ன வயசில் பயான்கள் எல்லாம் கேட்டிருக்கோம், ரசித்து பயங்கரமாக பில்டப் பண்ணி சொல்லுவார்கள். இதெல்லாம் எதை வச்சு வருதுன்னா இந்த பலவீனமான செய்தி, பலமான செய்தி ஏன்னா வேணும்னு சொல்ல மாட்டாங்க. அம்புடு அதிசயம் இருக்குது. சரியான செய்திகளெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லாமல் வேணும்னு கேட்டால் ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் ரசிக்கிற மாதிரி இருந்தால் அதை சொல்லி விட்றது. அதனால் இதுக்கெல்லாம் ரொம்ப மோசு கூடி போச்சு தவிர இதுக்கு வந்து ஆதாரமான செய்தி இல்லை. அப்போ கல்யாணம் பண்ணுவாங்க என்பது செய்தி தப்பு. ஹதிஜா நாயிட்ட பேசினாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து தப்புண்டு ஆகிவிட்டது. அதே மாதிரி வந்து தைலமிங்கிற ஒரு நூல்லையும் இருக்கிறது. ஆயிஷா நாயகி சொல்கிறாங்களா, எப்படி சொல்கிறாங்க? இது ஆயிஷா நாயிட்டுக்கு வந்து இப்போ ஹதீஜாட்டிருந்து இப்போ ஆயிஷா நாயிட்டு திரும்பிருச்சு. இது ஒரு தைலமியில் உள்ள ஹதீஸு. அதில் எப்படி வருதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்தார்கள். வந்து ஆயிஷா உனக்கு தெரியுமா, இம்ரானுடைய மனைவி, இம்ரானுடைய மகள் மரியமையும் மூசாவுடைய சகோதரி குல்சுமையும் ஃபிரௌனுடைய மனைவி ஆசியாவையும் அல்லாஹ் எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி தரப்போகிறான், உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்களா மனைவிட்ட வந்துக்கிட்டு. அப்போ ரசூல்லா என்ன ஹதிஜா நாயம் ஆயிஷா நாயகி சொன்னாங்களா, பிர்ரி ஃபாய் வல் அதே மாதிரி அதே ஜாகிலியாத்தனை வாழ்த்து, நல்ல ஆம்பளை பிள்ளையெல்லாம் பெற்று போடுங்கன்னு ரசூல்லா என்ன ஆயிஷா நாயகி வாழ்த்துனாங்களாம். அப்போ இதில் என்ன செய்கிறது, இதுவும் பொய்ன்னு வழங்குறது. இந்த மாதிரி ஒரு பொய்யான செய்தி இருக்கே தவிர இப்படி ஒன்றும் கிடையவே கிடையாது. சரியா? அதுவே சலான் சொல்லுங்க அப்படி அந்த ஹதீஸில் இல்லை. எப்படி நீ போய் என்ன செய்ய, முதல்ல போனீங்கன்னா அந்த ஆசியாவுக்கு சலான் சொல்லுன்னு ரசூல்லா சொன்னாங்க. அது எப்படி அவங்க போய் சந்திப்பாங்க? முதல்ல எப்போ சந்திக்க போகிறோம்? ஆலமுல் அருவாகல இருக்க போகிறோம். சொர்க்கத்துக்கு எப்போ போகிறதுன்னு ஹதிஜா நாயகி மூத்தா போனாங்கன்னா உடனே சொர்க்கத்துக்கு போயிடுவாங்களா? கபர் வாழ்க்கை இருக்கிறது. கபர் வாழ்க்கைக்கு பிறகு அதில் என்ன செய்வான்? அல்லாஹ் கேள்வி கேட்பான். கேள்விக்கு பதில் சொன்னார்களே ஆனால் தூங்குங்கன்னு அல்லாஹ் சொல்லிடுவான். நம் கனவுமத்தில் அருஸ் புதுமாப்பிள்ளை போல தூங்குங்க, யாரும் எழுப்ப முடியாத அளவுக்கு தூங்குங்க அப்படின்னு நல்லா சொல்லிடுவான். எது வரைக்கும் தூங்கிடுவாங்க? ஹத்தா எபாத ஹுல்லாஹு மின் மல்ஜெய் ஹாதா, இந்த இடத்திலிருந்து அல்லாஹ் எழுப்புற வரைக்கும், அந்த படுக்கை இடத்திலிருந்து எழுப்புற வரைக்கும் தூங்க சொல்லிடுறான் அல்லாஹ். அப்போ எல்லாரும் அங்கே தூங்க போகிறாங்களே தவிர கபூரில் அடக்கணும்னு கேள்வி கேட்கப்படும், அதோடு தூங்கிடுவாங்க. மறுபடியும் சூரியமா எந்திரிப்பாங்க. அதுக்கு பிறகு கேள்வி கணக்கு கேட்கப்படும், அதுக்கு பிறகு ஜட்ஜ்மெண்ட் செய்யப்படும், அதுக்கு பிறகு சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு போவார்கள். அப்படி இருக்கும் பொழுது என்னமோ போனவனும் சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி நீங்கள் போய் என்ன செய்யுங்க, சொர்க்கத்தில் போய் ஆயிஷா அவங்கள பார்ப்பீங்க, ஆசியாவை பார்ப்பீங்க. ஆசியாவும் சொர்க்கத்துக்கு இன்னும் போகலை, மரியமும் உன்னை சொர்க்கத்துக்கு போகலை, ஹதிஜா நாயும் உன்னை சொர்க்கத்துக்கு போகலை. அங்கே சொர்க்கத்தில் போய் பார்த்து சலான்னு சொல்லுங்கன்னா இது இஸ்லாமிய நம்பிக்கை இதெல்லாம். அப்போ சொர்க்கத்துக்கு இப்போ செத்தவங்களாம் உடனே உடனே சொர்க்கத்துக்கு போயிடுறாங்களா? அப்போ யாரெல்லாம் மரணித்து விடுகிறார்களோ அவர்கள்லாம் உடனே உடனே சொர்க்கத்துக்கு போயிடுவாங்களா? கபருக்கு தான் போவாங்க, சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்க. சொர்க்கத்துக்கு போகிறது நல்லா தீர்ப்பு நாள் வச்சிருக்கிறானே மாலிக் யௌமித்தீன், நியாய தீர்ப்பு நாளுக்கு அதிபதி, அன்னைக்கு தான் ஜட்ஜ்மெண்ட்டு, அன்னைக்கு தான் சொர்க்கமாக நரகமாங்கிற முடிவு. அதுக்கு முன்னாடிலாம் யாரும் சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு போக முடியாது. அப்போ எப்படி சொர்க்கத்தில் போய் பார்த்தா சொல்லுங்கன்னு எப்படி போய் பார்ப்பீங்க? அவங்களும் சொர்க்கத்துக்கு போகல, இவங்களும் சொர்க்கத்துக்கு போகல. இன்னும் சொல்ல போனால் இந்த சொர்க்கமே இந்த சொர்க்கம் கிடையாது, நம்ம போகிற சொர்க்கம்.
இது அழிச்சு போடுவான் அல்லாஹ். எந்த சொர்க்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கியாமத் மறுமையில் மேராஜில் பார்த்தார்களோ அந்த சொர்க்கத்துக்கு நம்மெல்லாம் போவோம். அந்த சொர்க்கத்தை ஒரு மாடலாக அல்லாஹ் காட்டினான், அவ்வளவுதான். அந்த சொர்க்கம் அல்ல நம்ம போகிற சொர்க்கம். எல்லாத்தையும் அழிச்சு சப்ஜாட காலி பண்ணிடுவான் அல்லாஹ். வானம் பூமி அத்தனையும் தூளா நொறுக்கிட்டு என்ன செய்வோம், புதுசாக படைக்குவான் அல்லாஹ். நம்மளை எப்படி அழிச்சு விடுகிறானோ, அழித்து விட்டு படைத்தல் அவனுடைய தனிப்பட்ட ஒரு தன்மை, அவனுடைய ஸ்டைல். அப்போ அல்லாவுடைய தனி ஸ்டைல் என்னன்னு கேட்டால் எல்லாம் அழிச்சு அழிச்சு படைக்குவான். மனுஷனுக்கு தான் கஷ்டம், செஞ்சுட்டுமே உடைக்கிறதுன்னு நினைப்பான். அவனுக்கு என்னது உடைச்சா ஆண்டா ஆகிட்டு போகுது. அப்போ அல்லாஹ் என்ன செய்யறான்டா, யௌமத்து பத்தலுள்ளார்ந்து கயிறுள்ளார், இந்த பூமி வேற பூமியாக மாற்றப்படும். ஒசமாவாத்து மத்துவியாத்தும் எமீனி, வானங்கள் எல்லாம் அப்படி கையில் வலது கையில் சுருட்டி போட்டுருவான், அவ்வளோதான். விளங்குதா? அதுக்கப்புறம் என்ன செய்யும், வேற வானத்தை வேற பூமியை எல்லாம் படைக்கிறான். அப்போ வேற வானம் பூமி படைக்கும் போது எல்லாத்தையும் சுருட்டும் போது அதுவும் சேர்ந்து போயிடும். அந்த சொர்க்கம் படைக்கப்பட்டுச்சா இல்லையாங்கிறத விஷயமாக வேண்டுமானால் இன்ஷா அல்லாஹ் அந்த ஆலிம் கிளாஸ் விளக்கமாக நடத்திருக்கோம் அந்த பாடம். அது மட்டும் உங்களுக்கு கட் பண்ணி வேணால் போட்டு விட்றோம் பொதுவில், அதில் விளங்கிக்கிறங்க. அப்போ என்னன்னு கேட்டால், இந்த சொர்க்கத்துக்கு போய் சலான் சொல்லுன்றது சொல்ல முடியுமா? இப்போ தான் ஒரு ஆள் மூத்தா போயிட்டார், நீங்கள் போய் ரசூல்லா பார்த்து சலான் சொல்லுங்கன்னு சொல்லிவிட முடியுமா? ஒருத்தரும் போகலையே சொர்க்கத்துக்கு, அந்த சொர்க்கமே இல்லையே. சொர்க்கத்துக்கு எப்போ சுகதாக்கள் மாத்திரம் சொர்க்கத்தில் பறவை வடிவத்தில் சுற்றிட்டு இருப்பாங்கன்னு வருது, உயிர் தியாகிகள் மாத்திரம், மனிதனாக இல்லை. அதுக்கு பிறகு என்ன செய்வான், அதெல்லாம் எல்லாத்தையும் அழிக்கும்போது அதுவும் அழிஞ்சு போயிடும். அப்புறம் என்ன செய்வான் அல்லாஹ், புது சொர்க்கத்தை உண்டாக்கி, அதை சொர்க்கம்னா எப்படி சொர்க்கம் வானத்தில் இருக்குன்னு நம்ம அறிஞ்சிருக்கிறோம். அல்லாஹ் வந்து நம்மளை கூப்பிடுற சொர்க்கம் எதுன்னு கேட்டால், சாரிவோ இலா மகஃபிரத்தி மிர் ரப்பிக்கும் ஜன்னா, அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கு விரையுங்கள், ஜன்னா சொர்க்கத்துக்கு விரையுங்கள். சொர்க்கம்டா எது தெரியுமா? அருளுவ சமாவாத்து உள்ளார், இந்த வானம் பூமி எல்லாத்தையும் உள்ளடக்கக்கூடியதாக்கும் சொர்க்கம். இப்போ நம்ம இருக்கிற சொர்க்கம் வந்து வானத்தில் ஒரு பகுதியாக்கும். இப்போ இனி படைக்கிற சொர்க்கம் எப்படின்னு கேட்டால், அருந்துக சமாவாத்து உள்ளார், இந்த வானம் பூமியெல்லாம் இப்போ இருக்குதே இது எல்லாம் அதுக்குள்ளே அடங்கிரும். அவ்வளோ பெரும்பாட்டம். அப்போ அல்லாஹ் வந்து நம்மளை எல்லாம் வந்து அனுப்பி பரிசாக தரக்கூடிய சொர்க்கம் என்பது அது வேற. இப்போ இருந்து கொண்டு இருக்குதுல்ல, ரமலானில் வந்தால் சொர்க்கம், அது ஒரு மாடல், ஒரு அடையாளத்துக்காக வைக்கப்பட்ட ஒரு சொர்க்கம். அதுக்கு நம்ம போக போகிறது இல்லை. அதெல்லாம் அழிச்சுவிட்டால வேறு மாதிரி தான் படைப்பான். இது குறித்து விரிவான விளக்கத்தை இன்னொரு நம்ம முகநூலில் போடுவோம், இன்ஷா அல்லாஹ் பார்த்துக்கிறோங்க.